ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஏற்கனவே முத்து குடிக்கிற வீடியோ வைரலாக எல்லா பக்கமுமே பரவனால அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் முத்துவை கிண்டல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்கள அசிங்கமாகவும் பேசுகிறாங்க. அதனால முத்து ஏற்கனவே வருத்தப்பட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டில் இருக்கவங்களுமே அந்த வீடியோ மூலயமா நிறைய பேர் அவங்களுக்கு கால் பண்ணி அவங்கள ரொம்பவே கேவலமாக பேசுறதுனால ரொம்பவே கோவத்தோட முத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த முத்துவை பார்த்த விஜயாவோ ரொம்பவே கோவமாக முத்துக்கிட்டே எப்பவும் போலயே பேச, ஆனால் முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அண்ணாமலையும் மீனாவும் முத்து மேல செம்ம கோவத்தோட இருக்காங்க. ஆனா முத்துவோ அவங்க கிட்ட எவ்வளவுதான் தான் எந்த தப்பும் பண்ணல, தான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டலன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அதை யாருமே நம்புற மாதிரி தெரியல. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு முத்துவோ ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் அங்கிருந்து வெளியே போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரோகிணியோ மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அதை முகத்திலயுமே தெரியாதனமா காட்டிடுறாங்க. அப்ப கரெக்டா இது எல்லாத்தையுமே மீனா நோட் பண்ணது மட்டும் இல்லாம செம்ம கடுப்போடையும் அவங்கள மறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத ரோகிணியும் மனோஜ் கிட்ட சைகை மூலியமாவே முத்துவை கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதை பொறுக்க முடியாத மீனாவும் அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மீனா எப்பவும் போலயே வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அங்க வந்த ரோகிணியும் சோஃபால உட்காந்துக்கிட்டு மனோஜ் கூப்பிட்டு அவங்களோட பக்கத்துல உட்கார வச்சு அவங்க கிட்ட செம்மையா மீனாவை குத்தி காட்டுற மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மீனாக்கு கேக்குற மாதிரியே மனோஜ் கிட்ட இந்த மாதிரி ஒரு அவமானம் மட்டும் நமக்கு நடந்திருந்தா கண்டிப்பா இந்த வீட்டுல கூட நம்ம இருந்திருக்க மாட்டோம். ஆனா இங்க இருக்கவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு எவ்வளவு அவமானம் இருந்தாலும் அதை கண்டுக்காம அப்படியே அவங்க தொடச்சு போட்டு போயிடறாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, எல்லார் முன்னாடியுமே எவ்வளோ குற்ற உணர்ச்சியே இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசுனது மட்டும் இல்லாம மீனாவை கூப்பிட்டு, மீனா எனக்கு ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வாங்க, அது மட்டும் இல்லாம என்னோட ஹஸ்பண்ட் மனோஜுக்கும் கொஞ்சம் சூடா காஃபி எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னா விட்டு அவங்க கிட்ட வேலையை விட்டு இருக்கா. அப்போ இதை பார்த்துட்டு செம்ம கடுப்பான மீனாவோ அவங்க கிட்ட அவங்கள கேவலப்படுத்துற மாதிரி, ரோகிணி நீங்களும் உங்களோட புருஷனும் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரோகிணியும் மனோஜும் செம்ம ஷாக்கானது மட்டும் இல்லாம எந்திரிச்சு நின்று அவங்க கிட்ட நாங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி கேட்க, அப்ப கரெக்டா அங்க விஜயாவும் வந்துடவே ரோகிணி இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கணுன்றதுக்காக மீனா அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தை விஜயா கிட்ட சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு விஜயா செம்மையா கடுப்பாயிட்டு மீனாவை திட்டுறதுக்காக போறாங்க. ஆனா மீனாவும் செம்ம கெத்தோட விஜயாவை தடுத்து நிறுத்திட்டு, நீங்க இந்த விஷயத்தை தலையிடாதீங்க, எனக்கும் ரோகிணிக்கும் நடுவுல நடக்கிற பிரச்சனை இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாயை அடக்குனது மட்டும் இல்லாம ரோகிணி கிட்ட அதே கெத்து குறையாம, அம்மா ரோகிணி நீங்க இப்பதானே சொன்னீங்க இந்த வீட்டுல உங்களுக்கு ஏதாவது அவமானம் நடந்தா இந்த வீட்லயே நீங்க இருக்க மாட்டீங்கன்னு, இந்த வீட்டுல இதுக்கு முன்னாடி உங்களோட புருஷனாலையும் உங்களாலையும் எவ்வளவோ பிரச்சனையும் அவமானமும் நடந்திருக்கு. ஏன் என் புருஷன் குடின்னு ஒரு விஷயத்துலதான் இந்த வீட்டுக்கு அவமானத்தை தேடி தந்திருக்காங்க. ஆனா உங்க புருஷன் திருட, மாமாவோட பென்ஷன் பணத்தை திருடிட்டு ஓடி போனவங்க தானே உங்க புருஷன். அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை அவங்க யாருக்கிட்ட ஏமாந்தாங்கன்னு உங்களுக்கு கூட நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுல இருந்து தெரிய வேண்டாம் உங்க புருஷன் எவ்வளவு ஒழுங்குன்னு. சரி, இதுதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா கூட இதோ இவங்க வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு தண்ட சோறு தின்னுட்டு பார்க்ல தூங்குனவங்க தானே, அது கூட இவங்க ஏமாத்தின விஷயத்த என் புருஷன் தான் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. சொல்ல போனா என் புருஷன் மட்டும் அந்த உண்மையை கண்டுபிடிக்கல, நீங்க இப்ப வரைக்கும் முட்டாள்தனமா அதோ இவங்க வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அவங்களால மட்டும் இல்ல உங்களாலையும் தான் இந்த வீட்டுக்கு எவ்வளவு அவமானம் வந்திருக்கு. நீங்களும் உங்க வீட்டுக்கு சொல்லாம தானே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட அப்பா இது வரைக்கும் அத்தையையும் மாமாவையும் வந்து பார்க்க வரவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அப்பா இருக்காங்கனாவே இப்ப டவுட் வருது. ஏன்னா இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்துறவங்க கண்டிப்பா இந்த விஷயத்துல ஏமாத்த நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். அதுக்கும் மேல நீங்க பார்லர்ல இருந்து அத்தையோட பேரை மாத்துறதுக்கு அப்புறமா எத்தனை மாசம் எங்க யாருக்குமே தெரியாம ஏமாத்தி போய் சொல்லிட்டு இருந்தீங்க. அதுல இருந்தே தெரிய வேண்டாம் நீங்க எந்த அளவுக்கு பொய்ய உண்மை மாதிரி சொல்லி ஏமாத்துறவங்கன்னு. ஏன் அதுல உங்களுக்கு அசிங்கம் கிடையாதா? அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க ரொம்பவே பணக்கார வசதியான வீட்டு பொண்ணுன்றதை கூட என்னால நம்ப முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வசதியான வீட்டுல இருந்து ஸ்ருதி கூட தான் வந்திருக்காங்க. ஆனா அவங்க உங்களை மாதிரி இவ்வளவு சீப்பா நடந்துக்கிற மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும் நீங்க பணக்காரின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு கூட இருக்கலாம். அதை பத்திலாம் நான் என்ன கேட்டுட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட மனசுல இருந்த எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைக்க அப்ப மீனா சொன்னது ஒன்னொன்னு உண்மைன்றதை புரிஞ்சுக்கிட்ட ரோகிணியோ செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. அதே மாதிரிதான் பக்கத்துல நின்னுட்டு இருக்க விஜயாவுமே வாயை பொளந்துக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீனா சொன்னதுலயும் நிறைய லாஜிக் இருக்க மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம அவ சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேருமே நம்மள நிறைய விஷயத்துல ஏமாத்திருக்காங்க. ஏன் இந்த விஷயத்துல ஏமாத்திட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சாலும் அடுத்த நிமிஷமே ரோகிணி மேல இருக்க நம்பிக்கையால அதெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே கோவமா, ஏண்டி உன்னோட குடிகார புருஷனுக்காக நீ இப்போ என்னோட நல்லா படிச்ச பையனையும் பணக்கார மருமகளையும் கேவலப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனாவும் செம்ம கெத்தா, என்னோட புருஷன் வேணா குடிகாரனா இருக்கலாம், ஆனா உங்க மகன் படிச்சவன் மட்டும் இல்ல திருடனும் கூட. அதுக்கும் மேல உங்க பணக்கார மருமக ரோகிணி உங்ககிட்ட நிறைய தடவை பொய் சொல்லியிருக்கா, பொய் சொல்லி ஏமாத்திருக்கான்றதை மறந்துடாதீங்க, கடைசியில நீங்க தான் ஏமாந்து போய் நிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகும்போது அப்ப கரெக்டா ரோகிணி அவங்க கிட்ட ஜூஸும் காஃபியும் கேட்டது ஞாபகத்துக்கு வர உடனே அவங்க கிட்ட அது மட்டும் இல்லாம நான் இந்த மாதிரி இந்த வீட்டோட வேலைக்காரி கிடையாது, இந்த வீட்டோட மருமக, அதனால இனிமே என்கிட்ட அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, வேணும்னா நீங்களே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செம்ம கெத்தா கிளம்பி போக அப்ப விஜயாவும் மறுபடியுமே மீனா கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி, ஆமா உன்னோட குடிகாரன் புருஷனுக்கு இந்த மாதிரி பொண்டாட்டி இருந்தா அவன் இப்படிதான் குடிச்சிட்டு ரோடு ரோடா சுத்திட்டு இருப்பான், நம்மளோட குடும்ப மானத்தையும் வாங்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மீனாவும் இதுக்கு முன்னாடி வேணா என்னோட புருஷன் குடிச்சிருக்கலாம், ஆனா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நான் கன்ஃபார்மா சொல்றேன், ஏன் உங்களுக்கு சத்தியம் கூட பண்ணித்தரேன், இதுக்கப்புறமா என்னோட புருஷன் அந்த குடிய தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க, இதுக்கப்புறமா அவங்க குடிச்சாங்கன்னு உங்களால யாருக்கிட்டையும் கேட்டு கூட தெரிஞ்சுக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு, அவங்க கண்டிப்பா என்னையும் மாமாவையும் மறுபடியுமே தலைகுனிய வைக்கிற மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப மீனா இப்படி பேசுனது எல்லாத்தையுமே வெளியே நின்று முத்து கேட்டுட்டு இருந்துட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம மீனா அப்பனா தாமல என்னதான் கோவமா இருந்தாலும் தாமல இன்னுமே நம்பிக்கை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட போயிட்டு தான் நிஜமாவே இதுக்கு முன்னாடியும் குடிக்கல, அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவும் யாரோ தன்னை பிடிக்காதவங்க சதி செஞ்சு எடுத்த வீடியோன்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் மீனா கிட்ட இதை நம்மளே போய் டைரக்டா சொல்லக்கூடாது, மத்தவங்க வந்து சொல்லணும், மத்தவங்க வந்து முத்துமலை எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மீனா கிட்டயும் தன்னோட அப்பா அண்ணாமலை கிட்டயும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம தனக்கு எதிராக இந்த சதியை யாரு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்ன்ற முடிவுக்கு வராங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தன்னோட வண்டியை எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மீட்டலாம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னோட வண்டியை வாங்குறதுக்காக போறாங்க. ஆனா அங்க இருக்க போலீஸ்காரங்களும் முத்துவை ரொம்பவே கேவலப்படுத்தி அவங்க கிட்ட நிறைய வேலை வாங்கிட்டு இருக்கா. அது எல்லாத்தையுமே முத்து ரொம்பவே மனசோடஞ்சு போய் தன்னோட வண்டிக்காக அவங்க சொல்ற எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த போலீஸ்காரங்க முத்துக்கு இறக்கம் காட்டுற மாதிரியே தெரியல. அவங்க முத்துக்கிட்ட நிறைய வேலை மட்டும் வாங்கிட்டு அவங்கள அடுத்த நாள் மறுபடியும் வர சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அதனால ரொம்பவே மனசுல கஷ்டத்தோட வீட்டுக்கு வந்த முத்துவோ யார்கிட்டயுமே எதுவுமே பேசாம மாடியில போய் நின்று ரொம்பவே ஃபீலிங்கா யோசிச்சு பார்த்துட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க போன மீனாவுமே முத்து மேல அவங்களுக்கு இருந்த கோவம் கொஞ்சம் குறைஞ்சதுனாலையும் அதுக்கும் மேல முத்து இவ்வளவு ஃபீல் பண்றதை பொறுக்க முடியாததுனாலும் அவங்க கிட்ட போயிட்டு ரொம்பவே சப்போர்ட்டிவா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க முத்து கிட்ட போயிட்டு நீங்க தப்பே பண்ணலன்னு சொல்லிட்டு இவ்வளவு தடவை சொல்லும் போது கண்டிப்பா என்னால உங்களை நம்பாம இருக்க முடியல, அதனால நீங்க தப்பு பண்ணலன்றத எல்லார்கிட்டயுமே ரொம்பவே தைரியமா ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டுங்க. அது மட்டும் இல்லாம தப்பு பண்ணவன் மட்டும்தான் பயப்படணும், கஷ்டப்படணும். ஆனா நீங்க தப்பு பண்ணலன்னா கண்டிப்பா அது ரெண்டையுமே நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு என்னோட புருஷன் மேல எனக்கு இப்பயும் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ மீனா இப்படி தனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறத பார்த்துட்டு முத்து கண்டிப்பா நம்ம மேல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெக் ஃப்ரெண்ட் மூலியமா சோசியல் மீடியால பரவன வீடியோ யார் அக்கௌண்ட்ல இருந்து வெளி வந்திருக்கு, அது மட்டும் இல்லாம அதை யாரு ஷேர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணவங்க டீடைல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்தது மட்டும் இல்லாம அது யாருன்னு சொல்லிட்டு தேடி போகும்போது தான் அது சிட்டியோட ஆளுன்றது முத்துவுக்கு தெரிய வருது. அப்பவே முத்து கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டிப்பா சிட்டியோட ஆள் தன்னை பழிவாங்க தான் இது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ முத்து உடனடியா அந்த சிட்டியோட ஆளை பார்க்க போறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட செம்மையா ஃபைட் பண்ணிட்டு அவங்களோட வாயில இருந்து உண்மையை வர வச்சு அதை ஒரு வீடியோ ஆதாரமா எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க வாயில இருந்தே உண்மை எல்லாத்தையுமே போலீஸ்காரங்க கிட்ட சொல்ல வைக்கிறாங்க. அதுக்கும் மேல அவங்க ரெக்கார்ட் பண்ண வீடியோவுமே எடுத்து போலீஸ் கிட்ட காட்ட உடனே போலீஸ்காரங்களும் நடந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சிட்டியோட ஆளை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க எடுத்து வச்சிருந்த முத்துவோட வண்டியையுமே அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. அதனால ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட வண்டியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த முத்துவும் இந்த விஷயத்த ரொம்பவே கெத்தா எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்களே நான் குடிக்கல, என்ன பிளான் பண்ணி தான் அவன் மாட்டி விட்டுருக்கான்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. இதுக்கப்புறமும் நீங்க நம்பலனா இந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லிட்டு சிட்டியோட ஆள் கிட்ட அவங்க எடுத்த வீடியோவை எல்லாரும் முன்னாடியுமே போட்டு காட்டுறாங்க. அதுல சிட்டியோட ஆள் மீனாவை பழிவாங்க தான் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டதை பார்த்தா மீனாவோ அப்ப தன்னாலதான் தன்னோட புருஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு முத்துக்கிட்டே என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, எல்லா தப்புமே என் மேலதான், நான் தான் எதையுமே புரிஞ்சுக்காம உங்க மேல இவ்வளவு கோவப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட முத்துவோ எல்லாருமே என்ன நம்பாம இருந்தப்ப நீ ஒருத்தி மட்டும் தான் என்ன நம்பின, அந்த நம்பிக்கை தான் என்ன இப்படி உண்மையை தேடி போக வச்சுச்சு, அதனாலதான் இப்போ என்னால நான் எந்த தப்புமே பண்ணலன்றதை நிரூபிக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட அப்பா இதுக்கப்புறமாவும் நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், யாருக்குமே எங்க மேல நம்பிக்கை இல்லாதப்ப நாங்க எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும்னு சொல்லிட்டு மீனா கிட்ட மீனா நீ என்ன நம்பி இந்த வீட்டை விட்டு வெளியே வரியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மீனாவும் நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ அங்க நான் இப்பவே வர தயாரா இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அண்ணாமலையோ ச்சே நம்ம பையன் முத்துவன் நம்மளே நம்பாம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. ஆனா முத்துவா அப்பா உங்க மேல எந்த தப்பும் கிடையாது, என்ன சூழ்நிலை அப்படி இருந்துச்சு, ஆனாலும் நீங்க கடைசி நேரத்திலேயாவது என்ன நம்பியிருக்கலான்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு, அதனாலதான் உங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்காக தான் நான் இங்கிருந்து கிளம்பி போறேன். அது மட்டும் இல்லாம நீங்க கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன நினைச்சு பெரும்பாடதான் போறீங்க, அந்த அளவுக்கு நான் மாறினதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா இந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு மீனா கூட சேர்ந்து அந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ரோகிணி ஒரு பக்கம் முத்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டதுனால ரொம்பவே கடுப்பா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் அவங்க வீட்டை விட்டு போறதுனால ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரிதான் விஜயாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டு எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரியே முத்துவும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு ஒரேடியா போறாங்க, இதுக்கப்புறமா நம்மளோட வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா முத்து தாமால எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சாலும் இன்னொரு பக்கம் அவங்க அவங்களோட சுயமரியாதையை காப்பாத்துறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகிற ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்காங்க. முத்து எடுத்த இந்த முடிவு ரொம்பவே சரியானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா முத்து ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுக்கிறாங்களா? அது மட்டும் இல்லாம அண்ணாமலை முத்துவை நம்பாததுனால என்னதான் வருத்தப்பட்டாலும் முத்து இப்போ தன்னோட முன்னேற்றத்துக்காக தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க முத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? விஜயா எப்பதான் முத்துவோட அருமையை புரிஞ்சுக்க போறாங்க? அதுக்கு மேல மீனா எப்படியோ ஓரளவுக்கு ரோகிணி என்னென்னலாம் தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாலும் அதை விஜயா கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் நிரூபிக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லாததுனால இப்போ வரைக்கும் ரோகிணி தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ரோகிணியோட நாடகம் நீடிக்க போது அவங்க எப்பதான் மாட்டிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.